வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சக்திதாசன் நூலகம் சேனல். என்னோட பெயர் சக்திதாசன். ஆளி விதை உடல் எடையை குறைக்குமா, அது எப்படி அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வெள்ளரி விதை, பூசணி விதை போலவே ஆரோக்கியம் நிறைந்த விதைகளில் ஒன்று ஆளி விதை. ஆளி விதையை ஆங்கிலத்தில் பிளாக்சீடு என்று கூறுவார்கள். ஆனால் இதன் மகிமையை நம்மை விட வெளிநாட்டினர் அதிகம் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் சாப்பிடும் உணவில் கட்டாயம் இது இடம் பிடித்திருக்கிறது. இதை எப்படி சாப்பிடுறது அப்படின்னு பார்க்கலாம். ஆளி விதையானது பொடியாக்கி பிளாக்சீட் பவுடர் என்ற பெயரில் கடைகளில் விற்கப்படுகிறது. காலை நேரத்தில் வெதுவெதுப்பான நீரில் பிளாக்சீட்ஸ் பவுடரை கலந்து வெறும் வயிற்றில் பருகி வர தொப்பை குறையும் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். இதனுடைய நன்மைகள் என்னென்னு பார்ப்போம். ஆளி விதையில் நார்ச்சத்தின் அளவு அதிகம். இதை சரியான அளவில் உட்கொண்டால் அதிகம் பசி எடுக்காது. உடல் எடையை சீராக வைத்திருக்க உதவும். துரித உணவுகளை சாப்பிடுவதில் விருப்பம் இருக்காது. உடலில் கெட்ட கொழுப்பு சேருவதை தவிர்த்து இதய நோய், பக்கவாதம் வராமல் பாதுகாக்கும். சத்து குறைபாடு காரணமாக பெண்களுக்கு ஏற்படும் உயர் இரத்த அழுத்தம், முடி உதிர்வு மற்றும் மன உளைச்சல் போன்றவற்றிற்கு சிறந்த தீர்வு. மாதவிடாய் கோளாறுகளை சரி செய்யவும், அச்சமயத்தில் ஏற்படும் வயிற்று வலி, தலைவலி, பதற்றம் ஆகியவற்றை கட்டுப்படுத்தும். இதனோட முக்கிய குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விதையை அப்படியே எடுத்துக்கொண்டால் செரிமான கோளாறு உண்டாகலாம். அதனால் இதை பொடியாக தான் உட்கொள்ள வேண்டும். மேலும் இதனை உட்கொள்ளும் நாட்களில் அதிக அளவில் நீர் பருகவில்லை என்றால் மலச்சிக்கல், வாய்வு போன்ற உபதைகள் ஏற்படும். எனவே பார்த்து யூஸ் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன். தமிழ் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.